ராஜா. நம்முடைய சமாதானத்தின் ராஜா யார்? நம்முடைய சமாதான பிரபு யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வல்லவா? இன்னைக்கு உங்க மத்தியில் ஆண்டவர் கொண்டு கொடுக்கிற இந்த அப்பமும் இந்த திராட்சை ரசமும் அவருடைய சரீரம் அவருடைய ரத்தமா இருக்கிறது. ஆமென். ரேமா வார்த்தை வரும்பொழுது தேவனை கம்பீரமாக ஆர்ப்பரிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதற்காக கொடுக்கப்பட்டது? எதற்காக கொடுக்கப்பட்டது? அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருந்தான். ஆனாலும் ஆனாலும் அவனுக்கு எதற்காக கொடுக்கப்படணும்? அவன் சரீர சுகம் அடையணும். ஆமென். இன்னைக்கு யாருக்கெல்லாம் பலவீனம் இருக்கோ, சரீரத்துல பாடுகள் இருக்கோ, கரங்களை வைத்து கரங்களை வைத்து சொல்லுங்க, அப்பா இன்னைக்கு எனக்கு நீங்க கொடுக்கிற அந்த மாம்சமும் ரத்தமும் என்னை இன்னைக்கு குணப்படுத்தும். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. ஆமென். விசுவாசம் உள்ளவர்கள். ஆமென். ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கணும். Why Abraham need to be healed? அவர் நல்லா தானே இருக்கிறார். ஆபிரகாமை அழைக்கும் போது அவர் நல்லா தான் இருந்தாரு.